ஜோதிடத்தில் மருத்துவ ஜோதிடம் என்ற வகுப்பு நடைபெற உள்ளது. ஜூன் மாதம் 20ஆம் தேதி 8 மணி முதல் 9 மணி வரை இரவு.
வெறும் 1800 ரூபாய் கட்டணத்திலேயே நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இப்போதே ஸ்கிரீனில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களுக்கு மே மாதத்திற்கான ஊதியம் இன்னும் வழங்கப்படவில்லை என்ற செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. பேராசிரியர்களும் ஊழியர்களும் ஓய்வூதியதாரர்களும் இதனால் பெரிதும் பாதிக்கப்பட்டு போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். கல்வித்துறையை கேலிக்கூத்தாக்கி இருக்கும் அவல நிலையை உருவாக்கி இருப்பதுதான் முதலமைச்சர் MK.STALIN ஆட்சியின் சாதனை. திமுக ஆட்சியில் வெற்று விளம்பரங்களுக்காக வீண் செலவுகள் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தின் கடன் சுமை 9 லட்சம் கோடிக்கும் அதிகமாகிவிட்டது. ஆனால் அடுத்த தலைமுறை உருவாக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கு மாத ஊதியம் ஒழுங்காக வழங்க முடியவில்லை. இந்த நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? உடனடியாக பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கும் ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மே மாத ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும், மீண்டும் இது போன்ற நிலையில் ஆசிரிய பெருமக்களை நிறுத்த வேண்டாம் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.